சென்னையில் மிடில் கிளாஸில் பிறந்த இவர் பெருசாக வீடும் இல்லை, பெருசாக காசு பேக்ரவுண்டும் இல்லை. ஆனால் இவருக்கு ஒரே ஒரு பெரிய ட்ரீம் மட்டும் இருந்துச்சு.
சின்ன வயசுலேருந்து கோடிங்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்த இவர் படித்த IITயில் தான் படிப்பேன்னு IIT மெட்ராஸில் சீட்டு வாங்குறாரு.
காலேஜ் படிக்கும்போதே நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறாரு. ஆனால் அந்த ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டும் ரிஜெக்ட் ஆகுது. ஃபைனலாக யூஎஸில் அவரோட ப்ராஜெக்ட் ஒரு கம்பெனியோட அட்டென்ஷனுக்கு போகுது. ஆனால் இவர்கிட்ட யூஎஸ்க்கு போகிறதுக்கான காசு இல்லை. கடைசியில் 10 வருஷமாக அவங்க அம்மா சேர்த்து வச்சிருந்த காசை இவர்கிட்ட கொடுத்து யூஎஸில் கடைசியாக போய் அந்த ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணியிருக்காரு. அதே கம்பெனியில் இவருக்கு வேலையும் கிடைக்குது. 6 மாதத்துக்கு அப்புறம் அதே கம்பெனிக்கு சின்னதாக ஒரு ஐடியா கொடுத்த இவர் அந்த ப்ராஜெக்டையும் இவரே பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அந்த கம்பெனியோட சேல்ஸ் பீக் லெவலுக்கு போகுது. அந்த ஒரு சின்ன ஐடியானால அந்த கம்பெனி குளோபல் லெவலில் நம்பர் 1க்கு போகுது. 2015 அதே சென்னை மிடில் கிளாஸ்லேருந்து வந்த ஒரு பையனை அந்த கம்பெனியோட CEOவாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற கூகுளோட CEO sundar pichai தான். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.